மைனா என்ன பண்றான்னு தெரியல. வெளியில போலான்னு சொன்னா எங்க போனா? எங்க ஆளை காணோம். மைனா, மைனா.
யாரு? யார் இது? அட யாரு?
ஐயோ, வெண்பா ஆண்டி நீங்களா? மைனா பார்க்கலான்ட்டு வந்தேன். நீங்க என்ன பண்றீங்க?
நான் என்னமா பண்றேன்? உனக்கு இங்க என்ன வேலை சொல்லு.
மைனா பார்க்கலான்னு வந்தேங்க ஆண்டி. ஏங்க ஆண்டி கத்துறீங்க?
ஏ, வாயை மூடு. உனக்கு இங்க என்ன வேலை?
மைனா வெளியில போலான்னு சொன்னா.
எங்க வெளிய?
எங்கேன்னு எனக்கு எப்படி தெரியும்?
ஆ.
மகா பக்கத்துல வந்து வந்து வெளியில போலான்னு சொன்னா, அதனாலதான் வந்தேன்.
இன்னைக்கு ப்ரோக்ராம் எங்களுக்கு.
ப்ரோக்ராமுங்களா?
ஆமா.
ஆமாங்க ஆண்டி, என்னை தான் கூப்பிட்டு இருந்தாங்க ப்ரோக்ராம்.
என்ன, உன்னை கூப்பிட்டுருக்காங்களா?
ஏன் எங்களை கூப்பிட மாட்டாங்களா ஆண்டி?
உன்னை யார் கூப்பிட்டாங்கடி?
என்னையும் கூப்பிட்டுருக்காங்க அங்க ஒரு பக்கம்.
ஐயோ.
பாத்துட்டீங்களா எப்படி இவங்களை கூப்பிடும்போது எங்களை கூப்பிட, என்ன கூப்பிட மாட்டாங்களா? பாருங்க.
உன்னை யாடி ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு இருக்குது?
என்னையும் கூப்பிட்டாங்க ஆண்டி.
ஆ?
ஓ, அதான் பேக் எடுத்து வச்சுக்கிறீங்களா?
ஆமாம், எந்த ஊருடி?
அது இங்கதாங்க ஆண்டி, பக்கத்துல கவுந்தப்பாடி கூப்பிட்டுருக்காங்க.
ஆ,
ஏங்க ஆண்டி?
கவுந்தப்பாடிக்கு உன்னை கூப்பிட்டுருக்காங்களா?
ஏன் உங்களையும் அங்கதான் கூப்பிட்டுருக்காங்களா?
எங்களை அறியாம உங்களை கூப்பிட மாட்டாங்களே. ஃபங்க்ஷன் புக் பண்ண வந்து என்ன தான் புக் பண்ணாங்க. உன்னை எப்படி கூப்பிட்டாங்கடி?
எனக்கு மைனா சொன்னா.
மைனா ஆணிய புடுங்குனாளா?
ஆமா, மைனா தான் பெரிய அணியை புடிங்கி போட்டு போயிட்டா. போங்க. எங்க போனா மைனா சொல்லுங்க.
அவ மேக்கப் திங்ஸ் எல்லாம் வாங்க போயிருக்காடி கொஞ்சம் வெளிய.
மேக்கப் திங்ஸுங்களா?
ஆ.
என்ன சொல்றீங்க?
ஆமா, கொஞ்சம் ஐலைனர் ஐஷேடோ இல்லையாம்மா, அது வாங்கலான்னு போயிருக்கா.
சரி வாங்கன்னு போனேன். என்னை கூப்பிட்டு அவ பாட்டுக்கு போயிட்டா.
ஏம்மா, உனக்கு என்னம்மா, நீ வயசான காலத்து எப்படியோ லிப்ஸ்டிக் போட்டு வந்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. எதுக்கு விடு.
பாருங்க எப்படின்னு.
சின்ன பிள்ளைங்க வாங்கி.
நான் எனக்கு வயசாயிடுச்சாம்மா, இவங்களுக்கெல்லாம் வயசு ஆகலையாம்மா. ஏங்க ஆண்டி இப்படி பேசிட்டு இருக்கீங்க வந்ததுல இருந்தே?
அப்புறம் வேற உன்னை யார் இப்ப மைனா உனக்கு எப்ப சொன்னாடி? நான் வந்து வேற ஒரு புள்ளைய சொல்லுன்னு சொன்னேன். அது நீ தான் புள்ளையா? புள்ளைய சொல்ல சொன்னா ஹேண்டிய சொல்லியிருக்கிற.
அட கடவுளே, பாருங்க எப்படின்னு.
ஆ.
ஏங்க ஆண்டி, நீங்க போகும்போது நான் போனா தப்பா?
ஏம்மா, நானும் நீயும் ஒண்ணாம்மா. எனக்கு இப்பதான் வயசு 16மா.
எனக்கு இப்பதான்
ஐயோ, அலாட்டாய்க்கடா.
சீ.
13 தாங்க ஆண்டி ஆகுது எனக்கு. ஏங்க ஆண்டி இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க?
என்ன உங்க அம்மா சொல்லிட்டு 42 வயசுன்னு.
எங்க அம்மா சொல்லு 42ன்னு. நீங்க பாருங்க. உங்களுக்கே 16னா இப்ப எனக்கு 13 தான் ஆகுது.
ஏம்மா, என்னை வந்து நேர்ல பார்த்துட்டு என்னை புக் பண்ணிட்டு என்கிட்ட அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனாங்கம்மா.
அப்படிங்களா? எவ்வளவு கொடுத்துட்டு போனாங்க?
ஆ?
எவ்வளவு கொடுத்துட்டு போனாங்க?
ரொம்ப இல்லம்மா, கொஞ்சம் தான்.
கொஞ்சம் எவ்வளவு தான் சொல்லுங்க.
1 கோடி.
1 கோடியா?